அது சிப்காட்டுக்கு சொன்னோம், குடு கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்து தரிசு நிலம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் யாரும் அதை தொட மாட்டோம்னு சொன்னாங்க. ஒருத்தர் சொன்னார், நாற்பதாயிரம் கொடுத்து சர்வீஸ் வாங்கினேன், ஐம்பதாயிரம் கொடுத்து சர்வீஸ் வாங்கினேன்னு சொன்னார். கரண்ட்டே வரல, சர்வீஸ் அவங்களா கொண்டாந்து போடுறாங்க, மீட்ரு அவங்களா கொண்டாந்து வைக்கிறாங்க, துட்டுலாம் தேவையில்லை, நீங்களா வச்சுங்க. அப்பல இருந்து இருக்கிற சர்வீஸ் கரண்ட் பம்பு செட்டு இன்னைக்கு தரிசு நிலமா மாறி போச்சு. எப்படி அரசாங்கம் சொல்லுது எல்லாத்தையும் தரிசு நிலமா மாத்துறான்ட்டு இருக்கிற அதிகாரிகளை சொல்லி தரிசு நிலமா மாத்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு சொல்றோம். கலெக்டரே பயப்படுறாரு அரசாங்கத்துக்கு. என்ன நான் சொல்றது செய்யா இப்ப சொன்னார் பாரு, ஏன் வேலை கடல்ல கட்டுறதா பூமியில இந்த வானத்துல கட்டுறான்னு சொன்னார் பாரு. அவர் வாங்கி வச்சுக்கிறார் பாரு இருநூத்தி ஐம்பது கோடி நிலங்க, அதை போய் கட்ட சொல்லு. என்ன அங்க இல்ல உனக்கு உன்னை சிப்காட் தேவையில்லைன்னு நாங்க சொல்லல. இல்லாத இடத்துல அமை, இருக்கிற விளைநிலைகளை புடுங்காத. எவ்வளவோ தரிசனம் இருக்குது, கொள்ளடிக்கிறான், கஞ்சா விற்கிறான், அவனுக்கு கிடையாது அவன் குண்டா. தமிழன் போய் போறான் பாரு போராட்டம் அவன் மண்ணுக்கு, அவனுக்கு ஏன் குண்டா சட்டம்? அன்பார்ந்த பெரியவர்களே வணக்கம், நன்றி.